ஐடி ஜாப். சென்னை கோவையில் ஐடி வேலை, வீட்டிலிருந்தும் பணியாற்றலாம். ஐபிஎம் தரும் சூப்பர் சான்ஸ். முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக ஐபிஎம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் தற்போது புதிய வேலைவாய்ப்பு குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஐபிஎம் நிறுவனத்தில் தற்போது அசோசியேட் சிஸ்டம் இன்ஜினியர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இது என்ட்ரி லெவல் பணியாகும். இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்வோர் ஏதாவது ஒரு பிரிவில் டிகிரி படிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முடித்திருக்க வேண்டும். அரியர்ஸ் இருக்கக்கூடாது. அனுபவம் தேவையில்லை. பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் அதனை சார்ந்த துணை படிப்புகள் முடித்தவர்களும் விண்ணப்பம் செய்யலாம். பாடவாரியாக விவரம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விண்ணப்பம் செய்வோருக்கு ஆறு சிஜிபிஏ அல்லது அறுபது சதவீதம் வைத்திருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சரளமாக உரையாட தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பம் செய்வோருக்கு புரோகிராமிங் லாங்குவேஜ்களான Java, C plus, Python, Node J S ஆகிய உள்ளிட்டவை தெரிந்திருக்க வேண்டும். Software development life cycle concept தெரிந்திருக்க வேண்டும். மேலும் அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் இருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சரளமாக பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். அதே போல இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நம் நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் பணியாற்ற தயாராக இருக்க வேண்டும். இது ஒரு ஹைபிரிட் வகை பணியாகும். இதனால் வாரத்தில் அதிகபட்சமாக இரண்டு நாட்கள் வரை அலுவலகம் செல்லாமல் வீட்டிலிருந்து பணியாற்ற வாய்ப்பு வழங்கப்படும். தற்போதைய அறிவிப்பின்படி பணிக்கான மாத சம்பளம் குறித்து விவரம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இது பற்றிய விவரம் கடைசி கட்ட இன்டர்வியூவில் தெரிவிக்கப்படும். அதே போல பணிக்கு விண்ணப்பம் செய்வதற்கான கடைசி தேதி குறித்த எந்த விவரமும் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் எப்போது வேண்டுமானால் விண்ணப்ப தேதி முடிவுக்கு வரலாம். எனவே தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்வது நல்லது.